ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை என்கிற அற்புதமான திவ்ய கிரந்தத்திலே இன்றைய நாள் பாட்டு மாலே மணிவண்ணா என்கிற பாசுரம். இப்பாசுரத்தாலே ஆண்டாள் வெளியிடும்படியான தாத்பரியமானது பரமசாமியாபத்தி என்னுமது. அந்த எம்பெருமானோடு சேர்ந்து ஒரு சம்ஸ்லேஷத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள், அவனை அடையக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட நிலையை எய்துவார்கள் அப்படின்னால் அவனைப் போல ஒரு சமமான நிலையை எய்துகிறார்கள். எப்படி என்னால் சாலோக்கியம், சாரூப்பியம், சாமீப்பியம், சாயுஜ்யம் என்னும்படியாக மோட்ச நிலைகள் அமைந்திருக்கின்றன. சாலோக்கியம் அப்படின்னால் அவன் இருக்கும் லோக்கத்தில் இருக்கிறது. சாமீப்பியம் அப்படின்னால் அந்த எம்பெருமான் அருகிலேயே இருப்பது. சாரூப்பியம் அப்படின்னால் அவனைப் போலவே ஒரு உரு கொண்டிருப்பது. சாயுஜ்யம் அப்படின்னால் அவனுடைய ஆனந்தத்தையே இவனும் பெறுவது என்கிற அந்த நிலை. இதை இந்த பாசுரத்தில் எப்படி உணர்த்துகிறாள் ஆண்டாள் அப்படின்னு சொன்னால், அதைத்தான் போல் பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே என்று இவையெல்லாம் முக்தனான தசையிலே ஒருத்தனுக்கு கிடைக்கப்பெறும்படியான பேறு, அவனுக்கு தக்கவாறான பேறு. கிழ திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. திருத்தக்க செல்வம்னு சொன்னான், அது எப்படிப்பட்ட செல்வமாக அமைந்திருக்கிறது அப்படின்னால் அவனுக்கு மட்டும்தான் ச பாஞ்சசன்னியம் இருக்கு. அந்த எம்பெருமானுக்கு மட்டும்தான் பறை மகிழ பறைகரங்கா என்கிற பறை இருக்கிறது. பாரோர்களெல்லாம் மகிழ பறைகரங்கா என்கிற பறை. பல்லாண்டிசைப்பவர் அவனுக்குத்தானே தகுந்தவர்களாக இருப்பார்கள். இப்படி அவனுக்கு இருக்கிறதெல்லாம் தனக்கு வேணும்னு கேட்கறது எப்படி இருக்கு அப்படின்னால், இந்த அந் ஜீவாத்மாவினிடத்திலே அந்த எம்பெருமான் அவ்வளவு கருணை கொண்டு இங்கிருந்து வாரிக்கொண்டோ அழைத்து கொண்டு செல்லுகிற போது, பறவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்ட பின் என்று கை கொண்டு செல்லுகிற போது அவன் பெரும்படியான பேர் இருக்கிறதே, அது அந்த எம்பெருமானுக்கு தக்கவாறான ஒரு நிலையை எய்துகிறான் என்று காட்டப்படுகிறது. ரெண்டு தத்துவம், அச்சித்துக்கும் ஈஸ்வரனுக்கும் ஒரு விதத்துல சாமியம். எப்படிப்பட்ட சாமியம் அப்படின்னால், அச்சித்த சேர்ந்தவர்கள் அச்சித்த போலவே ஆயிடுவார்கள்.
ஈஸ்வரனை சேர்ந்தால் ஈஸ்வரனை போலவே ஆயிடுவார்கள். அப்ப ஈஸ்வரனுக்கும் அச்சித்துக்கும் என்ன சாமியம் அப்படின்னால் தன்னை சேர்ந்தவர்களை தன்னை போலவே ஆக்கி விடுகிற ஒரு நிலை. அப்ப ஈஸ்வரனை சேர்ந்தவர்கள் ஈஸ்வரனை போலவே ஆக்கி விடுவார்கள். அதைத்தான் செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும். அதாவது அச்சித்தாக இருக்கிற இந்த பிரகிருதி சம்பந்தத்தோடே கூடியிருக்கிற சரீரத்திலே ஒரு ஆத்மாவானது விளைந்தால் அது என்ன பண்ணிட்டு எங்க இருக்கும்னால் அந்த சரீரம் தருகிற சுகத்தை அதிலே நினைந்து கொண்டோ அதிலேயே கிடக்கும். இது ஒரு அர்த்தம். இது செத்ததன் வயிற்றில். அடுத்தது சிறியதன் வயிற்றில் பெரியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும். சிறியதான இந்த ஆத்மா அதனிடத்திலே பெரியவனான விபுவாக இருக்கக்கூடிய பகவானுடைய அந்த நினைவு பக்தி பிறந்ததேயானால் அவனும் பகவானையை நினைத்து கொண்டு அத்தை தின்று அங்கே கிடக்கும். பகவத் அனுபவத்தையே ஒரு விஷயமாக கொண்டு அங்கேயே அவனிடத்திலேயே திளைத்திருப்பார்கள். ஆக இந்த பாசுரம் பரமசாமியா பத்தி சொல்லுகிறது, பரமசாமியா பத்தி சொல்லுகிறது என்று நம் பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். மாலே மணிவண்ணா அப்படின்னு சொல்றா. மால் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னால் மயக்கமே வடிவெடுத்தவன், மயக்கமே வடிவெடுத்தவன். எப்படின்னால் நாங்கள் தெளிந்து பாசுரம் பாடவாவது பெற்றோம், ஆனால் நீயோ எங்களை பா எங்களை பிரிந்த பிரியவாலே தெளிய முடியாமல் மயங்கி கிடக்கிறாயே. இவர்களை நினைத்து கொண்டோ அந்த எம்பெருமான் மயங்கி கிடக்கிறான், மயங்கி கிடக்கிறான் அப்படின்னு காட்டப்படுகிறது. ஆழ்வார் சொல்றார், வாழி வாரிக்கொண்டுன்னை விழுங்குவன் காணில் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். நாங்களும் உன்னை விழுங்கணும்னு நினைச்சோம், ஆனால் என்னின் பாவம் என் என்னில் முன்னம் பாரித்து பருகினான் என்று எனக்கு முன்னால நாங்க நினைக்கதான் நினைச்சோம், ஆனால் எங்களை நீ பருகியே விட்டிருக்கிறாய் என்று அதனிலும் பெரிய என் அவா என்று ஆழ்வாருடைய அவா அவ்வளோ பெருசுன்னு சொன்னார். சூழ்ந்தகன் ஆழ்ந்துயர்ந்த முடிவில் பெரும் பாழையோ, சூழ்ந்ததனில் பெரிய பலரன் மரச்சோதியோ, சூழ்ந்ததனில் பெரிய சுடர் ஞானம் என்பவையோ, சூழ்ந்ததனில் பெரிய என் அவா அப்படின்னு ஆழ்வாருடைய ஆசை எல்லாத்த விடவும் பெருசு உன் மேல நான் வச்சிருக்கிற ஆசை அப்படின்னு ஆழ்வார் சொல்றச்சே, அவர் பார்த்தாராம் பகவான் ஆழ்வார் மேல என்ன ஆசை வச்சிருக்கான்னு பார்க்கிற போது பகவான் ஆழ்வார் மேல வச்சிருக்கிற ஆசையை பார்த்தா ஆழ்வாருடைய ஆசை சிறுத்து போச்சு, அருந்து போச்சு. அறச்சூழ்ந்தாயே அவ அறச்சூழ்ந்தாயே அப்படின்னு காட்டப்பட்டிருக்கிறது. அப்படி மாலே மயக்கமே வடிவெடுத்தவன், மணிவண்ணா மணிவண்ணன்னா மணியப்போல அந்த எம்பெருமான் பிரகாசமாக இருக்கக்கூடியவன். மணிக்கும் மணிவண்ணனுக்கும் என்ன சாமியம் அப்படின்னால், உண்டு இருக்குன்னா அந்த மணி ஒரு வசந்த ரத்னம் நம்ம கையில் இருக்குன்னா நம்ம அப்பத்தான் அப்பாடா நம்ம ஆத்துல இருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு உயிர் நிற்கும். அடுத்தது உடையவன் காலிலே, இது உலகத்திலேயே வசந்த ரத்னம் நம்மகிட்ட இருந்ததுனால் அவர் யார் தெரியுமா? அவர்கிட்ட தான் கொஹினூர் வைரம் இருக்கு, கொஹினூர் வைரம் இருக்கு அப்படின்ற அளவுக்கு நமக்கு பேர பெற்றிருக்கும். எல்லாரும் நம்ம கிட்ட சுத்தி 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 வருவா. இழந்தார் பிழையாதொழிகையும். அடுத்தது அது தொலைஞ்சு பொழுத்துனால் ஐயோ பொழுத்தே பொழுத்தே பொழுத்தேன்னு தோன்றது, ஏன்னா விலையுயர்ந்த ரத்னம். அதுபோல யாருக்கு இந்த ரத்னத்துக்கும் சரி அந்த மணிக்கும் சரி மணிவண்ணனுக்கும் சரி இந்த சாமியம். முதல்ல உண்டு மணிவண்ணன் நம்மகிட்ட நம்ம பக்கம்தான் நிற்கிறான்றச்சே அப்பதான் நம்ம உயிர் நிற்கிறது. மணி நம்மகிட்ட இருக்குன்றச்சே அப்பதான் உயிர் நிற்கிறது. அடுத்தது உடையவன் காலிலே, இந்த மணியும் சரி மணிவண்ணனும் சரி அதை தனக்கு சொத்தாக உடையவன். எப்படின்னால் மணிவண்ணன் யாருக்கு கட்டுப்பட்டிருக்கானோ இல்லை இந்த மணி யாருக்கு கட்டுப்பட்டிருக்கோ அதை பார்த்து உலகமே அவர்கள் காலடியிலே விழுந்து கிடக்கும். இழந்தார் அந்த எம்பெருமான இழந்தாலும் சரி வசந்த ரத்னத்தை இழந்தாலும் சரி என்னால் பிழைக்க முடியாது என்கிற நினைவு நமக்கு வந்து விடுகிறது. கைப்பட்டாருக்கு பூணுலாயிருக்கும். கைப்பட்டாருக்குன்னா அந்த ரத்னம் இருக்கும் இல்லையோ, ரத்னம் நம்ம கையில இருந்ததேயானால் நம்ம எங்க வேணாலும் வச்சுக்கலாம், தலையில தூக்கி வச்சுக்கலாம், கழுத்துல ஆபரணமா பண்ணி போட்டுக்கலாம். அதுபோல மணிவண்ணன் நமக்கு கைப்பட்டு விட்டானேயானால், பிரமேயம் கைப்பட்டு விட்டதேயானால் என்ன ஆகுதுன்னா நம்ம நம்ம இழுத்த இழுப்புக்கெல்லாம் அந்த எம்பெருமான் வருவான். அடுத்தது பூணாதார்க்கு அழித்து உண்ணலாய் இருக்கும். சரி, இந்த மணியினால் என்ன பிரயோஜனம்? இதை வித்துப்ட்டு நல்லா காசு பார்க்கலாமேன்னு நினைச்சாலும் கண்டிப்பா நிறைய காசு போயிடும். அதுபோல பகவான் இடத்துல பகவானே நீ வேண்டாம், எத்தையாவது எனக்கு பெத்து கொடு என்று அவன் மூலமாக விஷயாந்தரங்களை கேட்டாலும் அவன் கொடுத்திருப்பான். கிழிச்சீரையிலே அடக்கலாய் இருக்கும். சின்ன சீ துணியில கட்டிடலாம் அந்த மணியை. அதுபோல அந்த எம்பெருமான நம்முடைய பக்தி என்கிற கயிறாலே கட்டி விட முடியும். அடுத்தது பிறர்க்கேயா இருக்கும். மணி ஒரு காலத்திலையும் அந்த ம ரத்னம் இருக்கே தனக்குன்னு ஏதாவது செஞ்சுக்கிறதா இல்லை. மணிவண்ணனா தனக்குன்னு ஒன்று செய்ய செய்யறதில்ல, மற்றவாளுக்குத்தான் எல்லாத்தையும் செய்கிறான். அளவுபடாமல் உபகரிக்கை ரெண்டு பேருக்கும் சுவாவம். கொடுத்தோம் என்று நினைத்திராதொழிகை.
மற்றவாளுக்கு செஞ்சோம்னு மணியும் நினைக்கிறது இல்லை, மணிவண்ணனும் நினைக்கிறது இல்லை என்ன. இப்படியாக மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள். இந்த பாசுரத்துல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னால் மேலையார் செய்வனகள் மேலையார் செய்வனகள் அப்படின்னு காட்டப்படுகிறது. மேலையார் செய்வனர்கள்னா நம் பெரியவர்கள் எதை ஆச்சரித்திருக்கிறார்களோ அது ரொம்ப முக்கியம். எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டா தத்ததேவ ஹிதரோஜனாக க்ஷய பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. எதை நம்முடைய பெரியவர்கள் செய்திருக்கிறார்களோ அவருடைய ஆச்சாரம் ரொம்ப முக்கியம். அதுக்கு அப்புறம்தான் வேதம். அதாவது அந்த எம்பெருமானுடைய அடியவர்கள் பண் பத்தின ஆச்சாரம் அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அப்புறம்தான் வேதம் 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 என்று காட்டப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். தர்மஜ சமயா பிரமாணம் வேதாச்ச, தர்மம் அறிந்தவனுடைய செய்கை பிரமாணம், அதுக்கப்புறம் வேதம். அதாவது மனு என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால் பலவிதமான சாஸ்திரங்கள் எல்லாம் எழுதினார். தர்மசாஸ்திரம் எழுதிவிட்டு இதுக்கு மேல சந்தேகம் இருந்தா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய வயசான பொம்மநாட்டிகளுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லுகிறார். ஆக சாஸ்திரமா நம் பெரியவர்கள் காலம் காலமாக பற்றி வரக்கூடிய சரியான பழக்கமானா அந்த பெரியவர்கள் பத்தின பழக்கம் அது ரொம்ப முக்கியம் என்ன. அதனால தான் ஆண்டாள் விட்டு சீத்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே என்னும் விட்டு விசித்தன் விரும்பிய சொல்லென்னும் இவையெல்லாம் நான் ஏன் கண்ணன் இடத்துல ஆசை வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த கண்ணன் இடத்துல நான் ஆசை வச்சிருக்கிறதுக்கு காரணம் அவன் அழகா இருக்கான் அது இதெல்லாம் கிடையாது, சம்பந்த ஞானம் கிடையாது. எங்க அப்பா கண்ணனை காட்டி கொடுத்தார், எங்க அப்பா அவனிடத்துல ஆசை வச்சிருந்தார், அதனால நான் கண்ணன் இடத்துல ஆசை வச்சிருக்கேன். ஏன்னா ஆண்டாள் சொல்லக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கிறது. ஆகையாலே மேலையார் செய்வனகள் வேண்டுவன கெட்டியல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. பாமனம் பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் பல வேண்டும், சால பெரும்பறை வேண்டும், பல்லாண்டிசைப்பார் வேணும், கோல விளக்கு வேணும், கொடி வேணும், விதானம் வேண்டும் அப்படின்னு சொல்றா. உடனே பா நீங்க ஒரு பாஞ்ச சன்னியத்தை கேட்டா கையில இருக்கிறத கொடுத்துடுவேன், பல பாஞ்ச சன்னியம் கேட்கிறீர்கள், அடுத்தது கோல விளக்கு கேட்கிறீர்கள், பறை கேட்கிறீர்கள், இவையெல்லாம் என்னிடத்துல இல்லையே, அசாதாரணமான விஷயத்தை கேட்கிறீர்களே அப்படின்னு கேட்டால் உடனே கண்ணன் சொல்றானா, அதாவது இந்த கோபிமார்கள் சொல்லுகிறார்களாம், கண்ணா உன்னிடத்துல முடியாதுன்னு ஏதாவது உண்டா? நீ எப்படிப்பட்டவன் என்னால் ஆலிநிலையாய் ஆலிநிலையாய் ஆலிநிலையாய்ன்னு சொன்ன என்ன அர்த்தம்? ஆலிலையின் மேல் துயிலக்கூடியவனே. அதாவது ஆலமாமரத்தின் மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத் தரவணனையான் என்று ஒரு ஆலமாமரத்தின் இலை மேல் பாலன் தனதுருவாய் என்று நீ கிடந்தாய். அப்படி கிடக்கிற போது நீ எல்லாத்தையும் தான் நீ சாப்பிட்டுட்டியே. அப்படி இருக்கிறச்சே உன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த இலை இருக்கே, இந்த இலை மேல படுத்துட்டியே, அது மட்டும் எங்கேருந்து வந்தது? எல்லாத்தையும் நீ சாப்பிட்டியானால் அந்த இலை எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டால் சோலை சூழ் குன்னெடுத்தாய் சொல்லுன்னு சொல்றார். சோலை சூழ் குன்னெடுத்தாய் சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த பெருமான் கேட்கிறான், கேள்வியை கேட்டீர், இந்த இலை எங்கேருந்து வந்தது, எங்க இலை எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டீர். வேளநீர் உள்ளதோ விண்ணதோ மண்ணதோ சோலை சூழ் குன்னெடுத்தாய் சொல்லுன்னு சொன்னீர். மேல இருக்கா கீழ இருக்கா எங்க இருந்தது? நீ உலகம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே புஜிச்சுட்டே, சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த இலை மட்டும் எங்க இப்படி மிஞ்சித்துன்னு கேட்டா அது பதிலையும் நீரே சொல்லிட்டீரே இந்த கேள்விக்கு அப்படின்னு கண்ணன் சொல்ற, பெருமாள் சொல்றார். உடனே ஆழ்வார் கேட்கிறாரா, நான் எங்க பதில் சொன்னேன் அப்படின்னால் ஆலி நிலையாய் என்கிறார் போலே சோலை சூழ் குன்னெடுத்தாய் சொல்லுன்னு சொன்னீரே, சோலை சூழ் குன்னெடுத்தவன் என்ன சொன்னீரே. ஏழு வயசு பிள்ளை சுண்டு வரல அவ்வளோ பெரிய மலையை தூக்கினான்னா அது எதனால தூக்கினான் அப்படின்னால் அகட்டித கட்டனா சாமர்த்தியம்னு புரிஞ்சுக்கிறீரோ இல்லையோ, மனிதனால் செய்ய முடியாத சேட்டிதங்களை செய்யக்கூடியவன் என்பதை புரிந்து கொள்கிறீர் அல்லவா? அதுபோல ஒரு சாமர்த்தியத்தால்தான் அந்த இலையையே உருவாக்கினேன். அப்படியானால் ஒரு இலைய உருவாக்கி அதுல படுத்துக்க தெரிஞ்ச உனக்கு எங்களுக்கு எவ்வளவு பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் கொடுக்கறதா கஷ்டம், சாலப்பெரும்பறை கொடுக்கறதா கஷ்டம், பல்லாண்டு செய்ப்பாறை கொடுக்கறதா கஷ்டம், கோல விளக்கு கொடுக்கறதா கஷ்டம், கொடி கொடுக்கறதா கஷ்டம், மேற்கட்டி கட்டுவதற்கு விதானம் கொடுக்கறதா கஷ்டம், எதுவும் கஷ்டமில்லை என்ன என்ன பண்ணுகிறார்கள்னா இந்த பாசுரத்தினுடைய தொடக்கத்துல மாலே அது சௌலபியத்தை சொல்லுகிறது, ஆலிநிலையாய் பரத்வத்தை சொல்லுகிறது. பரத்வ சௌலபியங்களின் கூட்டமாக இருக்கக்கூடியவன் அந்த எம்பெருமான். மாலே என்பது மாம் என்பதன் அர்த்தம், ஆலிநிலையாய் என்பது அகம் என்பதன் அர்த்தம். மாம் என்று உபாயத்துவம் காட்டி, மாம் என்று சௌலபியம் காட்டி, அதே போல ஆலிநிலையாய் என்பதனாலே அந்த எம்பெருமானுடைய பரத்வம் சொல்லுகிறது. மால் என்பது எதை காட்டுகிறது அப்படின்னால் அவனுடைய அவனுடைய சௌ வாத்சல்ய சௌலபிய சுவாமித்துவ சௌசீல்யங்களாகிற குணங்கள் காட்டுகிறது. இது ஞான சக்திகளை காட்டுகிறது. ஆசிரயண சௌகரிய ஆபாதகங்கள் மாலே, ஆஸ்ரித காரிய ஆபாதகங்கள் ஆலிநிலையாய் அடியவர்கள் அவனை சென்று கால்பிடிப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய குணங்களை சொல்லுகிறது. மிகவும் சுலபனா இருக்கக்கூடியவன், அவன் சொன்னதெல்லாம் செய்யக்கூடியவன், இரண்டல கலந்து ஏற்றத்தாழ்வு பாராமல் பழகக்கூடியவன். இதெல்லாம் எங்க காட்டுகிறதுன்னு மாலே. அப்பதானே சௌகரியமா அவன் காலை போய் பிடிப்பான் ஒருத்தன். ஆலி நிலையாய் அவன் எப்படிப்பட்டவன்னா அகடித கடனா சாமர்த்தியம் படைத்தவன், ஞான சக்திகள் அபாரமா இருக்கு, அதனால நம்ம காரியமெல்லாம் செய்வான்னு சொன்னா ஆசிரிதனுடைய காரியத்துக்கு தேவையான குணங்கள் எங்கே காட்டுகிறது? ஆலிநிலையாய் என்கிற இடத்திலே. ஆக மாமினர்த்தம் மாலே, அகமினர்த்தம் ஆலிநிலையாய் என்று காட்டியிருக்கக்கூடிய அற்புதமான பாசுரம் இது. ஆக இப்பாசுரத்திலே பற்பல அர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றன. அதிலே ஒரு சிற்சிலவற்றை இப்பொழுது அனுபவித்தோம். நாளைய பாசுரத்தை நாளை தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.